மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் தேரோட்டி இருந்தது போலவே மகாபாரத காவியத்துல கிருஷ்ணருக்கும் ஒரு தேரோட்டி இருந்திருக்காரு. கிருஷ்ணர் சிறுவயதில் இருக்கும் பொழுதே கிருஷ்ணருக்கு நிறைய பணிவிடைகள் செய்து அவர் கூடவே இருந்திருக்காரு. அவர் பெயர் என்னன்னா உத்தவர். கிருஷ்ணரோட அனைத்து நடவடிக்கைகளையும் உற்று நோக்கும் பழக்கம் உத்தவருக்கு உண்டு. ஆனால் கிருஷ்ணரின் எந்த ஒரு செயலும் உத்தவருக்கு புரியவே புரியாதாம். ஆனால் அதை பற்றி கிருஷ்ணரிடம் ஒருபொழுதும் உத்தவர் கேட்டதே கிடையாதாம். மகாபாரத போர் முடிந்து பல காலம் ஆன பிறகு தனது இந்த அவதாரம் முடிய போகிற நிலையில உத்தவரிடம் கிருஷ்ணர் கேட்கிறாரு, உத்தவரே, எனது இந்த அவதாரத்துல பலரும் தங்களுக்கு வேண்டிய பல்வேறு வரங்களை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். என்னுடன் பல காலம் இருந்தும் நீங்கள் எதையும் என்னிடம் கேட்பதில்லை. ஆகையால் உத்தவரே, உங்களுக்கு என்ன வேண்டும் அதை என்னிடம் கேளுங்கள். உங்களுக்கு வேண்டியவை செய்த பிறகுதான் நான் இந்த அவதாரத்தை முடித்துக் கொள்வேன் அப்படின்னு கிருஷ்ணர் கூறுறாரு. கிருஷ்ணரின் நலனை மட்டும் எப்பொழுது விரும்பிய உத்தவர் தனக்காக எதையும் கேட்க விரும்பவில்லை. அதுக்கப்புறமா உத்தவர் கேட்க தொடங்குறாரு, உங்களோடு நான் இத்தனை காலமா பணிபுரிந்துள்ளேன். இதில் நீங்கள் அனைவருக்கும் வாழ சொன்ன விதம் வேறு, நீங்கள் வாழ்ந்து காட்டிய விதம் வேறு. உங்களின் செயல் எனக்கு புரியாத புதிராகவே உள்ளது. இதற்கான விளக்கத்தை தந்து எனது ஆசையை நிறைவேற்றுவாயா அப்படின்னு உத்தவர் கிருஷ்ணரிடம் கேட்கிறாரு. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களின் சந்தேகத்தை கேளுங்கள் அப்படின்னு கிருஷ்ணர் உத்தவரிடம் சொல்லுறாரு. அதற்கு உத்தவரும் கேட்க தொடங்குறாரு. கிருஷ்ணரே, நீங்கள் பாண்டவர்களுக்கு நெருங்கிய நண்பன். அது மட்டும் இல்லாமல் பாண்டவர்கள் அனைவரும் உங்கள் மீது அளவில்லா நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்த மகாபாரத யுத்தத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த சூதாட்டத்தை நீங்கள் ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? நீங்கள் யுதிஷ்டரிடம் இந்த சூதாட்டத்திற்கு செல்லாதே அப்படின்னு சொல்லியிருந்தா யுதிஷ்டர் உங்கள் பேச்சை கேட்டிருப்பார் அல்லவா? சரி, இதுவும் பரவாயில்லை. நீங்கள் அவர்கள் விளையாட்டை ஆரம்பித்த பிறகாவது நீங்கள் யுதிஷ்டிரன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து தருமனை வெல்ல வைத்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்கள் இதை செய்யாததனால் தருமன் நாட்டை இழந்தான், செல்வத்தை இழந்தான், தன்னையும் இழந்தான். அப்பொழுதாவது நீங்கள் சென்று அவனை காப்பாற்றியிருக்கலாம் அல்லவா? ஆனால் யுதிஷ்டிரர் தொடர்ந்து சூதாட்டம் விளையாடி தனது தம்பிகளையும் பணயம் வைத்து தோற்றுவிட்டார். அப்பொழுதும் துரியோதனன் யுதிஷ்டிரரை விடவில்லை. திரௌபதியை தருமன் பணயமாக வைத்தான். அப்பொழுதாவது நீ உன் சக்தியை பயன்படுத்தி பகடைக்காயை தருமனுக்கு சாத்தியமாக விழ வைத்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனால் நீ அதை செய்யாமல் மாறாக திரௌபதியின் துகிலெறியும் சமயத்தில் மட்டும் திரௌபதிக்கு துகிலை தந்து நீ திரௌபதியின் மானம் காத்தேன் அப்படின்னு மார்தட்டி கொள்கிறாயே அப்படின்னு கேட்கிறாரு. எல்லோரும் கடவுளை நம்புவதற்கு முக்கிய காரணம் ஆபத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற காரணத்தினால்தான். ஆனால் பாண்டவர்களை நீ காப்பாற்றவே இல்லை, ஏன் அப்படின்னு கேட்கிறாரு.
இதில்
தருமம் எங்குதான் உள்ளது அப்படின்னு வருத்தத்துடன் கேட்கிறாரு. உத்தவரின் கேள்விகள் அனைத்தையும் பொறுமையாக கேட்டு முடிந்த கிருஷ்ணன் ஒரு மெல்லிய சிரிப்புடன் உத்தவருக்கு பதிலளிக்க துவங்கினாரு. உத்தவரே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. விவேகம் உள்ளவர்களே எதிலும் ஜெயிப்பார்கள் என்று உலக நியதி. இந்த போட்டியில துரியன் விவேகத்தோடு செயல்பட்டான். இதனால் தான் துரியோதனன் வென்றான். தன்னுடைய ஆஸ்திகளை முழுவதும் பணயமாக வைத்த துரியோதனன் பகடை காய்களை சகுனியின் மூலமே உருட்டினான். ஆனால் தருமனோ இப்படி செய்யவில்லை. ஒருவேளை தருமனும் தன் ஆஸ்திகள் முழுவதும் பணயமாக வைத்து என் மைத்துனன் கிருஷ்ணன் பகடை காயை உருட்டுவான் என்று விவேகத்தோடு கூறியிருந்தால் அவன்தான் வெற்றி பெற்றிருப்பான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுறாரு. என்னை யுதிஷ்டர் ஆட்டத்தில் சேர்த்து கொள்ளாதது கூட பரவாயில்லை, அதையும் தாண்டி தருமன் ஒரு மிகப்பெரிய தவறு இழைத்தான். அந்த தவறு என்னன்னா, விதிவசத்தால் சூதாட்டத்தில் சிக்கிய அவன் இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாது என்று எண்ணினான். அதனால கடவுளே, கிருஷ்ணர் மட்டும் இந்த சூதாட்ட மண்டபத்திற்குள் வந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் யுதிஷ்டிரர் வேண்டிக் கொண்டார். தருமனின் இந்த வேண்டுதலுக்கு நான் எப்படி செவி சாய்க்காமல் இருக்க முடியும்? யுதிஷ்டர் தான் அவன் வேண்டுதலால் என்னை கட்டி போட்டார் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுறாரு. பாண்டவர்கள் ஐவர்ல ஒருவராவது என்னை அழைக்க மாட்டார்களா அப்படின்னு நான் சூதாட்ட மண்டபத்திற்கு வெளியே தான் காத்து கொண்டிருந்தேன் அப்படின்னு கிருஷ்ணர் கூறுறாரு. ஆனால் பாண்டவர்கள்ல ஒருத்தர் கூட என்னை அழைக்கவில்லை. அர்ஜுனன், பீமன், நகுலன், சகதேவன் ஆகிய நால்வரும் துரியோதனனை திட்டிக் கொள்வதிலேயே தீவிரமாக இருந்தார்கள். ஆனால் ஒருவரும் என்னை அழைக்க மறந்துவிட்டார்கள். பாஞ்சாலியும் இவர்களைப் போலவே என்னை அழைக்க மறந்துவிட்டாள். துச்சாதனன் அவளை இழுத்து வந்தபோது தன் பலத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அவள் துச்சாதனனுடன் சண்டை போடத் தொடங்கினாள். அவளும் என்னை அழைக்கவில்லை. இறுதியாக துச்சாதனன் அவளின் ஆடையை தொடும்பொழுதுதான் அவள் என்னை அழைத்தாள். அவளுடைய மானத்தை காப்பாற்ற இப்பொழுதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு என்று பதிலளித்தார் கிருஷ்ணர். இந்த பதிலை கேட்டு அசந்து போன உத்தவர், எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கிறது, அதையும் கேட்கலாமா என்று கிருஷ்ணரிடம் கேட்டார். தாராளமாக கேள் என்று கூறினார் கிருஷ்ணர். யாரும் என்னை அழைக்கவில்லை, அதனால் நான் செல்லவில்லை என்று கூறினாயே, அப்படியானால் உன்னை அழைத்தால்தான் நீ செல்லுவாயா? தருமத்தை நிலைநாட்ட நீயாகவே அங்கு சென்றிருக்கலாம் அல்லவா என்று கேட்டார் உத்தவர். இதனை கேட்டு புன்னகித்த கிருஷ்ணர், உத்தவா, நான் எப்பொழுதும் மனிதர்களின் வாழ்வில் குறுக்கிடுவது கிடையாது. அவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவரது வாழ்க்கை நிலை அமைகிறது. நான் மனிதர்கள் செய்யும் அனைத்தையும் பார்த்து நின்று கொண்டிருக்கும் ஒரு சாட்சி பொருளாகவே இருக்கிறேன் என்று கூறினார் கிருஷ்ணர். இதை கேட்ட உத்தவர், நன்றாக இருக்கிறது கண்ணா உன்னுடைய நியாயம். மனிதர்களாகிய நாங்கள் தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருப்போம், அதை நீ பார்த்து கொண்டே இருப்பாயா அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணர் சிரித்தபடியே மீண்டும் அதற்கான விளக்கத்தை கொடுக்க தொடங்கினார். உத்தவா, நான் கூறுவதன் உட்பொருளை நீ உணரவில்லை என்று எண்ணுகிறேன். நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மனிதர்கள் அறிந்தால் அவர்கள் ஏன் தவறு செய்ய போகிறார்கள்? ஆனால் அவர்கள் இதை உணர மறுப்பதினாலேயே தவறு நடக்கிறது. நான் எங்கும் இருப்பவன் என்பதை தருமர் அன்று உணர்ந்திருந்தால் நான் இந்த சூதாட்ட மண்டபத்திற்கு வரக்கூடாது என்று நினைத்திருக்க மாட்டார் அல்லவா என்கின்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் இந்த விளக்கத்தை கேட்டு மெய்மறந்து போனார் உத்தவர்.
இந்த தத்துவத்தை தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். இதனால் தான் அர்ஜுனனின் இடத்தில் நின்று அவர் போரிடாமல் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து அவனை வழிநடத்தியதற்கும் இதுவே காரணம். உங்களுக்கு வேற எந்த ஹிஸ்டரிஸ் வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை பற்றி வீடியோவாக மேக் பண்ணுறேன். இதே போன்ற பல வரலாற்று நிகழ்வுகளை தினமும் மாலை 6 மணிக்கு இந்த சேனலில் அப்லோட் பண்ணுவோம், அதை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.